நேர்கள் அனைவரையும் மற்றொரு சுவாரஸ்யமான தகவலோடு சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறோம். குறிப்பாக உலகம் முழுவதும் அனைத்து சமூக வலைத்தளங்களிலும் தற்பொழுது பேசுபொருளாக மாறியிருக்கிறது இலங்கை. குறிப்பாக பன்னிரண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை பூக்கும் அரிய வகை மலரான குறிஞ்சி மலர் இப்பொழுது இலங்கையிலே ஹாட்டன் சமவெளி, அதாவது சமவெளி தேசிய பூங்காவில தான் இப்பொழுது பூத்து குலுங்க ஆரம்பித்திருக்கிறது. பொதுவாக இது நெல்லு மலர் அல்லது குறிஞ்சி மலர் என்று அழைப்பார். இந்த வகை குறிஞ்சி மலரானது பன்னிரண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை மட்டுமே தான் பூக்கும் என சொல்லப்படுகிறது. மிகவும் முக்கியமான ஒரு விடயம் என்னென்னு சொன்னால், கடைசியாக இரண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு தான் இந்த பூ மலர்ந்திருந்தது. ஆனால் இப்போ இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மலரத் தொடங்கியிருக்கு. குறிப்பாக கவர்ச்சியான ஊதா மற்றும் நீல நிற பூக்கள் புகைப்படங்கள் மற்றும் வீடியோக்கள் மூலமாக ஊடகங்கள் இப்பொழுது வலம் வந்து கொண்டிருக்கிறது. முக்கியமாக இன்னொரு விடயம் என்னென்னு சொன்னால், இந்த அரிய வகை நிகழ்வை காண உள்ளூர் மற்றும் வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளின் கூட்டம் ஹாட்டன் சமவெளிக்கு அதிகமாக அதிகமாக வந்து கொண்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. அது மட்டுமல்ல, எச்சரிக்கையும் விடுக்கப்பட்டிருக்கிறது. சமீபத்தில் ம-, மலர்களை பறிப்பது, செடிகளை சேதப்படுத்துவது அல்லது சுற்றுச்சூழலை விதிமுறைகள் மீறுவது போன்ற செயல்களில் ஈடுபடும் சுற்றுலா பயணிகளுக்கு எதிராக கடுமையான சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் வனவிலங்கு அதிகாரிகள் எச்சரிக்கை விடுத்திருக்கின்றார்கள். அதே போன்றுதான் சேதப்படுத்தும் வகையிலான புகைப்படம் எடுத்து சமூக வலைத்தளங்களில் பகிர்பவர்களை மீதும் சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் அறிவிக்கப்படுகிறது. இதில் சுருக்கமான விடயம் என்னென்னு சொன்னால், அறுபதுக்கு மேற்பட்டவர்களுக்கு மேலே வழக்கு பதிவு செய்யப்பட்டிருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. சுருக்கமாக நுவரேலியா ஹோட்டன் சமவெளியில் பனிரெண்டு ஆண்டுகளுக்கு ஒருமுறை பூக்கும் குறிஞ்சி மலர்கள் கூத்து குலுங்குவதன் காரணமாக இப்பொழுது இலங்கையில் இருக்கிற மட்டுமல்ல வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளின் பயணிகளுடைய வருகையும் அதிகரித்திருக்கிறது. மற்றொரு சுவாரஸ்யமான நிகழ்ச்சியோடு சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுச் செல்லும் நான் என்றும் உங்கள் அன்பு நண்பன் சாலிகேன்.